Welcome to kalvi nam kaiyil எண்ணும் எழுத்தும் மொட்டு ஒர்க் புக் டேம் த்ரீ அலகு ஒன்று எப்படி கண்டுபிடிக்கலாம் தமிழ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அடுத்து அடுத்தது எது இணைப்போம், அடுத்தது எதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்து கண்ணாடி பிம்பம். ஸோ கண்ணாடி பிம்பம் எதுன்னு பார்த்து நம்ம வந்து டிக் போட போகிறோம். அடுத்து ஒரே மாதிரி இருக்கிற படத்துக்கு மட்டும் ஒரே கலர் பண்ண போகிறோம். அடுத்து இங்கே மறைந்துள்ள பறவைகளை கண்டுபிடிச்சி கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து இதே மாதிரி இருக்கிறது எதுன்னு பார்த்து அதில் டிக் போட சொல்லியிருக்காங்க. அடுத்து அடுத்து வருவது என்ன டிக் போட போகிறோம். சரி, சர்க்கிள் பண்ண போகிறோம், செலக்ட் பண்ண போகிறோம். அடுத்து இதுக்குரிய சரியான வடிவம் எதுன்னு பார்த்து கோடு போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்து இதுலேயும் சரியானது எதுன்னு பார்த்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ இங்கே இது பொருந்தாத கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கலர் கோடை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பட்டம் பக்கம் பயணம் செய்வேன் பகுதியில் பக்கம் அறுபத்தொம்போதில் இருக்கிறத எடுத்து படிக்கணும். ஸோ இது வந்து நியூலி ஆடட்னு நினைக்கிறேன் இந்த டேர்மில். ஸோ இதோ இருக்குது படித்தல் பயணம். நம்ம இதை ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு ஒரு தடவை ஒரு ஒருத்தையும் படித்தோன்னா அந்த இப்போ அ இ படிச்சிட்டாங்கன்னா இந்த பட்டத்துக்கு கலர் பண்ணணும். அடுத்து இக்கி இங்கிச்சு படிச்சிட்டாங்கன்னா இந்த பட்டத்துக்கு கலர் பண்ணணும். ஸோ ஒன்று ஒன்றையும் அவங்க படிச்சுட்டு மொத்தம் அஞ்சு பார்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அஞ்சு பார்ட்டையும் ஒன்று ஒன்றையும் படித்து முடிச்சோன்னா முடிச்சோன்னா அது எண்டில் இருக்கிற பட்டத்துக்கு வந்து கலர் பண்ணணும். ஸோ இதோட வந்து தமிழ் முடிஞ்சு அப்படியே நம்ம மேக்ஸும் சேர்த்து பார்த்துடலாம். அடுத்து பூனைக்கு மீசையும் வாலும் வரைகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நேர்கோடு, இது வந்து வளைகோடு. அடுத்து நேர்கோடு மட்டும் இருக்கிற படத்துக்கு டிக் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நேர்கோடு இருக்கிறதுக்கு மட்டும் டிக் போட்டுடலாம். அடுத்து சரியான விடையை டிக் செய்யன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கேள்வி வாசித்து பார்த்து நம்ம ஆன்சர் போட போகிறோம். அடுத்து இங்கே நேர்கோடு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கான்சென்ட்ரேட் இல்லாமல் நேர்கோடு வளைகோடும் இருக்கிற படம்னு நினச்சிட்டு வரைஞ்சிட்டேன் ஃபஸ்ட்டு. ஸோ நேர்கோடு மட்டும் இருக்கிற மாதிரி பிக்சர்ஸ் வந்து நம்ம வந்து வரையணும். இங்கேயுமே இதை கட் பண்ணிடலாம், ஏன்னா இது வளைகோடு. ஸோ இதை மட்டும் நம்ம வரைஞ்சால் போதும். அடுத்து படத்தை வரைஞ்சி அதில் நேர்கோட்டுக்கு ரெட் கலரும் வளைகோட்டுக்கு ப்ளூ கலரும் போட சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச படத்தை ஸ்டூடெண்ட்ஸ் என்ன வேணாலும் வரையலாம். ஸோ நார்மலாக அந்த மலை வச்சு அவங்க வீடு வச்சு சூரியன்லாம் வச்சு வரைவாங்க. ஸோ அந்த மாதிரி பிக்சர் கூட அவங்க வரைஞ்சி அதில் வந்து கலர் கோடட் பண்ணி காட்டினா போதும். ஸோ சும்மா நான் எங்கள் மாடலுக்கு கொஞ்சம் வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு அந்த கலர் மட்டும் நம்மளுக்கு பேஸ் பண்ணி கரெக்டாக போட்டால் போதும். அடுத்து சரியான விடை கேள்வியை வாட்சி பார்த்து நம்ம ஆன்சர் ஏதோ அதை டிக் போட போகிறோம்.
அடுத்து இதுவும் சரியான விடை தான். அடுத்து நானே செய்வேன். ஸோ இதை கரெக்டாக வாசித்து பார்த்து ஆன்சரை டிக் போட போகிறோம். ஸோ இதோட மாடியூல் ஒன்று கம்ப்ளீட் ஆகுது. யூனிட் டூ அடுத்து நம்ம வந்து அதில் பார்க்கலாம். Thank you.